பன்னிரு நாமம் பல பல உருவாய் இன்னுரு எங்கும் எய்தி நீ நிற்றி மீனோடாமை கேடல் கோளரியாய் வானார் குரலாய் மழுப்படை முனியாய் பின்னும் இராமர் இருவராய்ப் பாரில் துண்ணிய பரம் தீர்த்துவரை மன்னனுமாய் கலி தவிர்த்தருளும் கற்கியாய் மற்றும் மலிவதற்கென்னும் வல்வினை மாற்ற நானா உருவம் கொண்டு நல்லடியோர் வானார் இன்பம் இங்குற வருதி ஓருயிர் உலகுக்கென்னு நீ திருவொடு ஓருயிர் எல்லாம் ஏந்தி இன்புறுதி யாவரும் அறியாதெங்கு நீ கரந்து மேவுரு சூழ்ந்து வியப்பினால் மிகுதி கொண்டிட எம்மை அடைக்கலமுலகில் கண்டிலம் கதியுனை அன்றி மற்றொன்றும் பல்வகை நின்ற நின்படி அனைத்தினும் தொல்வகை காட்டும் துணிந்து தூமறையே.